ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது பிஜேபியும் அதிமுகவும் கூட்டு சேர்ந்து எலெக்ஷனை சந்திக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஸ்டாலினுக்கு உண்மையாகவே வயிறு கலங்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன சொல்கிறாருன்னா, சட்டசபையில் பழனிசாமியை பார்த்து எப்படி நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி சேரலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு பழனிசாமி பதில் கொடுத்துருக்காரு. ஏன் நீங்கள் பிஜேபி கூட கூட்டணி சேரும்போது இனிச்சது, நாங்கள் கூட்டணி சேர்ந்தால் மட்டும் உங்களுக்கு கசக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. நியாயமான கேள்வி தான். இதே கருணாநிதி என்ன செஞ்சுருக்கிறாரு? தேவைப்படும் போது காங்கிரஸ் கூட கூட்டு வச்சார், அப்புறமா கழட்டி விட்டார். காங்கிரஸ் கூட கூட்டு சேர்ந்து முதல்ல பார்லிமெண்ட்டில் 5 சீட்டு கிடச்சிது. அதுக்கப்புறமா முரசொலி மாறனுக்கு பதவி வேணும், மந்திரி பதவி வேணும்னு சொல்லிட்டு பிஜேபி கூட கூட்டணியாக இருந்ததை பண்டார கட்சின்னு சொல்லிட்டு திரும்ப காங்கிரஸ் கூட இணைஞ்சு செஞ்சார். காங்கிரஸ் கூட இருக்கும்போது இந்திரா காந்தியை மதுரையில் என்ன பண்ணாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ அதே கருணாநிதி கட்சி இந்திரா காந்தியை அவ்வளோ கீழ்த்தரமாக பேசின அதே காங்கிரஸ் கூட இப்போ கூட்டணியில் இருக்குது. அதாவது பழனிசாமி முன்னாடி என்ன சொன்னார் போன எலெக்ஷனில், நாங்கள் பிஜேபி கூட சேர்ந்ததுனால தான் சிறுபான்மையர் ஓட்டு போச்சு, இஸ்லாமியர் ஓட்டு போச்சு, இனிமேல் ஒரு நாளும் கிடையாது கூட்டணி அப்படின்னு சொல்லி வாய் சவடால் விட்டார். ஆனால் ஜெயலலிதா அம்மா என்ன சொன்னாங்க, நான் உயிரோடு இருக்கும்போது இருக்கிற வரைக்கும் பிஜேபி கூட கூட்டணி கிடையாது, ஒரே ஒரு தடவை நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி அவங்க இருக்கிற வரைக்கும் பிஜேபி கூட கூட்டணி வைக்கலை. ஆனால் அதே கட்சி தலைவி சொன்னதை மீறி என்ன செஞ்சார், பழனிசாமி கூட்டணியில் சேர்ந்தார். அதனால் இப்போ கூட்டணியில் சேர்றதும் சரி சேராததும் சரி, இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு வெக்கமும் கிடையாது, சூடு சொரணை கிடையாது. காசு சம்பாதிக்கிறதுக்கு எது வழிவகுக்குதோ அதை ஃபாலோ பண்ணுறது தான் இவங்களுடைய வேலை. அதனால் பிஜேபி கூட திமுக கூட்டு சேர்ந்தாலும் சரி, பிஜேபி கூட அண்ணா திமுக கூட்டு சேர்ந்தாலும் சரி, அதை விமர்சனம் பண்ணுறதுங்கிறது நம்ம தலையில் நாமே மண்ணை வாரி போட்ட கதை தான். எப்படியோ நாசமாக போட்டோம் அவங்க, ஏதோ அவங்களுக்கு ஒரு லாபம், தன்னுடைய ஊழலை வந்து வெளியில் சொல்லிடக்கூடாது, தான் கொள்ளையடித்ததை வெளியில் வந்துடக்கூடாது, அதுக்கு மத்திய சர்க்காரோட தயவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு சில கட்சிகள் சில நேரங்களில் அவங்க காலை பிடிக்கிறதும் வாலை பிடிக்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அந்த வகையில் இப்போ பழனிசாமி என்ன செஞ்சுருக்கிறாரு, போன எலெக்ஷனில் வீரவசனம் பேசினவர் இப்போது அமித்ஷா காலில் வந்து விழுந்திருக்கிறாரு. அண்ணாமலை அதுக்கு தடங்களாக இருந்தாருன்னு உடனே அவரையும் தலைவர் பதவியிலேருந்து நைஸாக கழட்டி விட்டுட்டு தான் வந்து டெல்லியில் போய் அமித்ஷா காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து ஒரு மாதிரியாக ஆட்சியை பிடிச்சிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், நம்ம தனியாக இருந்தால் அதிமுக டங்குவார் அந்து போகுங்கிறது நல்லா தெரியும். அதனால் என்ன செஞ்சார், நம்ம பொழைக்கிறதுக்கான வழியை பார்ப்போம், பிஜேபி எந்த கட்சியாக இருந்தால் நமக்கு என்ன, மத்தியில் ஆட்சி பெய்யுது, நமக்கு ஏற்கனவே கொடநாடு கேஸு தலைக்கு மேலே கத்தியாக தொங்கிக்கிட்டு இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம மாமனார் சம்மந்தி இவங்கெல்லாம் அவங்க மேலே எல்லாம் கேஸ் இருக்குது, அதிலேருந்து தப்பிக்கணுன்னா ஒரே வழி பிஜேபி கூட சேர்றது தான் அப்படிங்கிறது ஒரு காலங்கடந்த ஒரு சிந்தனை வந்ததுனால இப்போ என்ன செஞ்சிட்டாரு, பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்துருக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் கவுண்டமணி சொல்ல மாதிரி இதெல்லாம் அரசியலில் சாதாரணமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி போகிறது தான் நல்லது. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே நல்லவர்களும் கிடையாது, என்ன சொல்கிறது, யோக்கியர்களும் கிடையாது. அதனால் எவன் எவன் கூட சேர்ந்தாலும் நம்ம வேலையை நாம் தான் பார்க்க வேண்டியிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.